ஓஹோ, சரிப்பா. அப்ப நானும் அவரும் எங்கேயாவது போய் தங்கிக்கிறோம்.
ஐயோ அம்மா, அவர் உன்னை சந்தோஷமா பாத்துக்க மாட்டாருமா. ஏமா உனக்கு புரிய மாட்டேங்குது? அவரை விட்டு தொலைய.
டேய், அவருக்கும் எனக்கும் நடுவுல 1008 பிரச்சனை இருக்கும்டா, அது எங்களுக்குள்ள. ஏய், என்ன ஏன் சந்தோஷத்தை பத்தி பேசுறியா? நீ கல்பனாவை சந்தோஷமா வச்சிருக்கியா இல்லையான்னு உனக்கு நிச்சயமா தெரியுமாடா?
ஏன் அவளுக்கு என்ன குறை? ஒன்றும் இல்லாம இருந்தவ இப்ப காரு வீடு நல்லா சந்தோஷமா தான் இருக்கா. எனக்கு நிச்சயமா தெரியும்.
காரு தனி வீடு வாங்கி கொடுத்துட்டா சம்பளம் இல்லாத வேலைக்கார மாதிரி தான்டா நடத்துற நீ அவளை. அவர் சுயநலமா தாண்டா நடத்துக்கிறாரு, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு யோசிச்சு பாத்திருக்கியா? வீட்டுல இந்த கர்டன் துணி கலர் என்ன இருக்கணும், என்ன சமைக்கணும், இதெல்லாம் நீ சொல்ற மாதிரி தானடா நாங்க நடந்துட்டு இருக்கோம். ஏய், அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமாடா? அவ கதை எழுதியிருக்காடா, அதை படிச்சு பாத்தியாடா நீ?